வந்து எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து நடக்கூடிய சந்தை. நிறைய வந்து நாட்டு மாடுங்க, எச்ச மாடு, ஜெர்சி மாடுங்க, ஆடுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரா குப்பம் பக்கம் வந்து இருக்கு. குப்பம்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் நீங்க வந்து உள்ள வரணும் சாந்திபுரம் மார்க்கெட். ஸோ அப்படியே வந்து எந்த மாதிரியெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து மார்க்கெட் வீடியோஸ் வந்து போட்டு இருக்கோம். ஸோ நீங்க வந்து மிஸ் பண்ணாம வந்து பார்க்கலாம். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போய் ரேட்டு வந்து தெரிஞ்சுப்போம் வாங்க. அப்படியே சொல்றது நம்ம வந்து எச்எப் மாடு, ஜெர்சி மாடுங்களாம் வந்து பார்க்க போறோம். கைக்கரை மாடு, சென மாடு. ஸோ வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணா பாருங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும்.
நிறைய வந்து கைக்கரை மாடு சன மாடெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே வந்து பார்ப்போம். ஓ, நல்லா இருக்கு மாடு. கடை வந்து போட்டு இருக்கோம், மடி வந்து வச்சிருக்கு ஒரு அளவுக்கு நல்லா. என்ன விலைனா
ముప్పై ఐదు.
முப்பத்தி ஐந்து.
పాలు ఆరు లీటర్లు.
பால்
பல்லு கம்மியாக பார்த்து.
ஆறு.
ఈ పన్నెండు లీటర్లు.
ஒரு வேளைக்கு ஆறு தான். பன்னெண்டு லிட்டர் பால் வந்து இருக்குன்றாங்க. பல்ல வந்து கம்மி தான். கடை வந்து போட்டு இருக்கு. இன்னொரு ரெண்டு ஈத்து வைக்கலாம். ஸோ உடம்பு ஒரு அளவுக்கு வந்து நல்லா இருக்கு. பேசினா இன்னும் கம்மி பண்ணி வந்து கொடுப்பாங்க. பன்னெண்டு லிட்டர் பால் சொல்றாங்க ஒரு நாளைக்கு. இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா ஹெச்எப் மாடு, கை கறவை தான். நல்ல கலரு. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன வேலைன்னா நாற்பத்தி ரெண்டு. பால் எவ்வளோ இருக்கு? அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர்.
பால் நாலு மாதம் தானே.
நாலு மாசம் செனை ஆயிடுச்சு. ஸோ பத்து லிட்டர் பால் நாலு மாசம் வந்து இப்போ வந்து செனையா இருக்குன்றாங்க. கலர் வந்து நல்லா இருக்கு மாடு. ஸோ நாலு மாசம் சொல்றாங்கன்னா இருக்கணான்னு தெரியல, செக் பண்ணி வாங்கிட்டு போகணும். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜெர்சி மாடு ஓரளவுக்கு வந்து உடம்பு வந்து நல்லா இருக்கு. மடியை வந்து வச்சிருக்கு நல்லாவே. எவ்வளோண்ணா அது? நாற்பத்தி அஞ்சு. பல்லு கால சரி பல்லா? பாலெல்லாம் எவ்வளோ இருக்கு? ஆறு ஏழு. ஸோ ஒரு வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு பதிமூணு லிட்டர் பால். நல்லா தான் இருக்கு மாடு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு.
எவ்வளோண்ணா? முப்பத்தி ஏழரை. பால் ஒன்பது லிட்டர் பால் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா. ஒன்பது லிட்டர் பால் வந்து சொல்றாங்க. ரெண்டு நேரம் சேர்த்து முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா. இல்லை, இந்த மாடு வந்து நல்லா இருக்கு. உச்ச போய் நல்லா கலரு, நல்லா கை கறவை தான் போல. நல்லா வந்து மடி வச்சிருக்கு. எவ்வளோ இருக்கு பால்? என்ன சேர்த்து எட்டா? ஸோ எட்டு லிட்டர் பால். கலர் நல்லா இருக்கு மாடு. விலைனா ஐம்பத்தி ஐம்பத்தி அஞ்சு. ஸோ ஐம்பத்தி அஞ்சாயிரம் எட்டு லிட்டர் பால். ஸோ மாடு கலர் வந்து நல்லா இருக்கு. ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்லிட்டு இருக்காங்க. பேசினா ஒன்றும் கம்மி பண்ணி வாங்கலாம். இந்த மாடு வந்து பாருங்க, நல்ல கலரு, நல்லா வந்து கை கறவை தான். நல்லா மடி வந்து வச்சிருக்கு. மடியும் வந்து நல்லா இருக்கு, உடம்பும் ஓரளவுக்கு வந்து நல்லா இருக்கு மாட்டுக்கு. ஏ பாலாண்ணா எவ்வளோ இருக்கு?
எட்டு எட்டரை இவ்வளோ வருது. நான் மேவு வரைக்கும் வருது பால்.
ஒவ்வொரு வேலைக்கா?
ஒரு டைம்
ஒரு டைமுக்கு எட்டு எட்டரை. ரேட்டு?
அறுபது ரூபாய், ஒரு ரூபாய் கம்மி.
ஆஹா,
பணம் கம்மி ஜாஸ்தியாக கொடுக்குறேன்னா இன்னும் ஒன்று வரையும் கம்மி பண்ணி பார்த்துட்டு வரலாம்.
ஐம்பத்தி ஒன்பதாயிரம். கலர் வந்து நல்லா இருக்கு மாடு. ஸோ பேசினா இன்னும் கம்மி பண்ணியே கொடுப்பாங்க.
ஐயா
இந்த மாடு எல்லாம் வந்து சரியான சைஸ், நல்லா வந்து பெரிய மாடாவே இருக்கு. எல்லாம் சென மாடு தான், எல்லாம் பெரிய மாடு. ஆனால் ஏதாவது சூழனா? ஸோ செனமா ஆ ஆ ஸோ கண்ணு போடுறனால தான் இன்னொரு மாதம் ஒன்றரை மாதத்துக்குள்ள வந்து போட்டுரும்.
రెండు నెలలు అయిపోయింది.
எப்படி ரேட்னா அது?
ఒకటి చెప్పాను.
ఒకటి பத்து, ஒரு லட்சத்தி பத்தாயிரம். இல்லை பல்லு ஆறா? கடை வந்துச்சா? ஸோ கடை வந்து இப்போ தான் வருதான். ஒரு லட்சத்தி பத்தாயிரம். நான் வந்து பெரிய மாடு தான். ஸோ அதனால தான் வந்து அந்த ரேட்டு தாராளமாக வந்து விற்கும். ஏன்னா அந்த மாடு வந்து அந்த மாதிரி தான் இருக்குது, சரியான சைஸ். தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேலே வந்து விற்கலாம். வீடியோவில் வந்து எந்த அளவுக்கு வந்துன்னு தெரியல. ஆனால் வந்து பெ- பெரிய மாடு.
అదే సూర్య మాట్లాడు మోహన్ కదా.
வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க மாடு. எல்லாம் சரியா தான் இருக்கு மாடு. என்ன பல்லு அது?
రెండు పళ్ళు.
ரெண்டு பல்லு. எல்லாம் சரியான மாடு, ரெண்டு பல்லு தான் சென மாடு. ரேட்னா அது? ரேட்டு ஒன்று பத்து. ஸோ சரியான மாடு, ஒரு லட்சத்தி பத்தாயிரம். எல்லாம் வந்து எப்படி தெரியுதுன்னு பாருங்க. ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா கண்ணுக்குட்டி வந்து போட்டு இருக்கு. நான் முதலீட்டு தான்.
బా నువ్వు గమ్మున పో. నీ ఫస్ట్ కాదు
வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க.
పైన ఏమైనా అరవై పైన ఏమైనా ఉందా? అరవై పైన ఉందా చెప్పు. వద్దు వద్దు. ఏ వద్దు, ఇచ్చేది వదిలే.
ஸோ அறுபது சொல்றாங்க.
ఓ తెల్ల సతాయిస్తారు మనిషిని.
என்ன ரேட்னா அது? என்ன ரேட்டு?
లాస్ట్ అరవై ఐదు వేలు అయిపోయింది.
அறுபத்தைந்து. பல்லு
పల్లి నాలుగు పళ్ళు ఏళ్ళు ఎత్తి పాలు
ஏழு எட்டு இருக்கு. கடைசியா வந்து அறுபத்தி அஞ்சு ரேட்டு, நாலு பல்லு. நல்லாதான் இருக்கு மாடு. எல்லாம் வந்து சென மாடுங்க தான்.
நல்லா இது வந்து பாருங்க, நல்லா இருக்கு மாடு, சென மாடு. ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் சென மாடு. என்ன பல்லு அது? ரெண்டு ரெண்டு பல்லு தான். நல்லா இருக்கு மாடு. ஃபுல்லா வந்து சென மாடுங்க தான் இது எல்லாமே. நல்லா இந்த மாடு வந்து பாருங்க, நல்லா வந்து மடி வச்சுட்டு இருக்கு. நான் செனையா என்னன்னு தெரியல. செனையா இருந்தா ஒரு நாள் ரெண்டு நாளைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கண்ணு வந்து போட்டுரும். ஆ சூளாண்ணா? சூளா சூளா. ஸோ சென மாடு தான். பல்லு ஆறு பல்லு. ஸோ சென மாடு தான், ஆறு பல்லு, கண்ணு போடுற ஸ்டேஜ். வாங்கிட்டு போனால் ஒரு நாள் ரெண்டு நாள் அவ்வளோதான். விலைண்ணா அது ஒன்று அஞ்சு. ஸோ ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம்.
చిన్నోడా?
வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாம் நிறைய வந்திருக்கு சென மாடு. இந்த ரெண்டு மாடுமே வந்து பாருங்க, நல்லா இருக்கு. நல்லா அருமையான கலர், நல்லா வந்து மடி வச்சிருக்கு மாடு. நல்லா வந்து கறவைக்கு வந்து அருமையா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பத்து லிட்டரு ஒரு நா ஒரு நேரத்துக்கு வந்து கறக்கலாம். இதுலலாம் எப்படியும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் பால் ஒரு நாளைக்கு இந்த மாட்டெல்லாம் இருக்கும்.
என்ன சினையா இருக்கா இல்லை பாலா என்னன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். சூளானா?
అది కుర్తా చేయడానికి
ஸோ சூளு தான் சென மாடு. ரேட்னா
ఒకటి పది.
ஒருத்தி பத்து, ஒரு லட்சத்தி பத்தாயிரம். சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். நிறைய மாடுங்க வந்து இருக்கு. ஸோ நிறைய வந்து கேட்க முடியலை, ஏன்னா வந்து டைம் ஆயிடுச்சு. ஸோ வர்ற மாதிரி இருந்தால் வாங்க. ஸோ இந்த வேலூர் சைடு, திருப்பத்தூர் இந்த சைடுலாம் வந்து இருக்கீங்கன்னா இந்த மார்க்கெட் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அதே தருமபுரி, சேலம் இந்த சைடு வந்து இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து காரிமங்கலம் ட்ரை பண்ணலாம். அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் வந்து மாடுங்க வந்து வரும். ஸோ அடுத்த வாரம் வந்து பார்ப்போம் இந்த மார்க்கெட்டு. ஸோ மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுங்கெல்லாம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க மாடுங்க.